Welcome to Jafa Creations. இன்றைக்கி அரை நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு அரை நெல்லிக்காவை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வறுத்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நான் பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வேக வச்ச நெல்லிக்காயை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த ஊறுகாவும் செய்ய மாட்டீங்க, ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறதையும் இதோட சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் உடையாமல் லைட்டாக கலரி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல சுவையான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.